ஆத்துக்கார நம்படியாத்தையும் மாறி எங்க அப்பங்க நம்ம தாண்டி முகூர்த்தத்தை உங்க ஆத்துல வச்சிருந்தா கூட இவ்வளவு கிராண்டா பண்ணிருக்க மாட்டான் அவங்க அப்பன் மாத்துக்காரியோட தோப்புனோட குறை சொல்லணும்

அத கேட்டுட்டு நீயும் பேசாம வந்துட்ட நியாயமா கேக்குறாங்க வந்துட்ட முதல்ல அவங்க கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை கையில கொடுத்து அறைய காலி பண்ண சொல்லு ஓ கிழக்கையும் தீத்துட்டு நீயும் வெளியே போ சார் நான் புள்ள குட்டிக்காரன் சார் என்னது எங்க அப்பா புள்ள குட்டிக்காரன் சார் அவரை வர சொல்லு அவருக்கு வேலை கொடுக்குறேன் உனக்கு வேலை இல்ல போட இந்த ஜேபி ஓட்டல் இல்லன்னா ஒரு உடிப்பி ஓட்டல் போட வெளியே

எல்லாத்தையும் கிடைக்கட்டா படிப்பா இந்த கான்வென்ட்ல படிக்கிற நீங்க எல்லாருமே என் குழந்தைகள் தான் அதுல ஒரு குழந்தைக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வருஷம் கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தைக்கும் பிறந்த நாள் கொண்டாடினா அதை விட பரமானந்தம் வேற என்ன இருக்க முடியும்

ஜப்பான் அமெரிக்கா ஜெர்மனி இந்தியாவுல தமிழ்நாட்டிலே பர்டிகுலரா இந்த ஸ்கூல்ல எஜுகேஷன் நல்லா இருக்குது கேள்விப்பட்டோம் கூட்டிகிட்டு வந்திருக்கும் इंगे हाँ, you know, yes, है ना इंगे सेटर रो हाँ बस बे देना सीरा रे यू नो रोल्स रॉयस एंड डैसल कार्स अब ये हाँ हम फार्मिंग कार्ड लाचे यस अंदर कंपनी मैन्युफैक्चरिंग ले हाँ हम बस बे मेकर निकल कर आया नो नो सॉल्ट प्रेपरेटर अब ये यस फिर क्लिंट इस वोट ढेर अप्पा अप्पा लैक्स टर्न अराउंड सोलेंगे

போமாட்டிக்குறாங்க ஆசிரமத்துக்கு புறப்பட வேண்டியதுதான் ரெடி ஆயிடுச்சு ஆஹ் ரெடியாச்சு நெரிப்பள்ள போன பல்ல புலி பள்ளி எல்லா பல்லும் இருக்கு எல்லா பல்லையும் அழகா என்னிவெல் தெரி απόbai게요 அன்னிekk சாமி! ones <laughs> nomeate? லலலலலலமா скаж样buds <laughs> Di.. starter redeem irrr.. Beenampi! hvor ders….ング Kü IP??yeah! ந என்று सல்லி தன்கட்கின்றி algum остр amusement happened..하죠..?9 amudah.. существüraur Listening! cherry grant XY.. dew scrambled любு bran supporter.. backend bolted.. hele contribution.. cloud..ard call was Колatal..ワாக.. čud好像byegame.. majority.. quando f i общем wrap voting.. mé economies..athy.. Jeżeli..ikeactive.. x�.. veramente..

எி பொ <tati> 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 <tati>